ஒரு தற்போதைய சூழல்ல நிறைய படைப்புகள் தமிழ்லையும் மலையாளத்திலும் வருது. குறிப்பாக தமிழ் மலையாளம் இரண்டு மொழிகளில் வரக்கூடிய சிறந்த நாவல்களை தேர்ந்தெடுத்து வாசிக்கக்கூடிய ஒரு இடத்துல நான் இருக்கிறேன். நிறைய நாவல்களையும் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் தமிழிலிருந்து மலையாளத்திற்கும் மலையாளத்திலிருந்து தமிழுக்கும் நிறைய மொழிபெயர்ப்புகள் போகுது. நிறைய மொழிபெயர்ப்புகள் போகிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரி புத்தகங்கள் ரொம்ப கம்மி. இரண்டு மொழி சூழல் உள்ள படைப்புகளை தேர்ந்தெடுத்து அதை ஒப்பீடு செய்து ஆய்வு செய்வது என்பது ரொம்ப அரிதான ஒரு செயல். அந்த வகையில் தான் நான் பிரபாகரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, எப்போதுமே கேரள பல்கலைக்கழகம் கொஞ்சம் வித்தியாசமான பல்கலைக்கழகம். அது இந்திய அளவிலேயே என்னுடைய பேராசிரியர் வழிகாட்டி, என்னுடைய அக்காவுடைய பேராசிரியர் வழிகாட்டி ஐயா கி. நாச்சிமுத்து, குளோரியா சுந்தரமதி, வி. சுப்பிரமணியம், SPS Ilayaperumal, இப்படி ஒரு நெடிய ஒரு பாரம்பரியம் அந்த பல்கலைக்கழகத்திற்கு உண்டு. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களோடு கேரள பல்கலைக்கழகத்தை ஒப்பிடுகிற போது இந்த ஆய்வு சார்ந்து அதிகப்படியான விஷயங்களை செய்யக்கூடிய, இன்னும் ஒரு ஆய்வுனா என்ன, அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்படக்கூடிய பல்கலைக்கழகங்கள் கேரள பல்கலைக்கழகங்கள் தான் தமிழகத்தில் இருக்குது. ஆனால் அது பல்கலைக்கழக அளவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் ஏதாவது ஒரு ஆசிரியர் அப்படி சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருப்பார். ஆனால் ஒட்டுமொத்தமான ஆசிரியர்கள் இருப்பாங்களான்னு கேட்டால் அது ஒரு சந்தேகம். ஏன்னா தமிழக சூழல் இன்னைக்கு அறிவாளிகளுக்கு அல்லது திறமைசாலிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு களமாக இல்லை என்கிறது ஒரு உண்மையான விஷயம். அதனால் நிறைய பேர் போய் தேவையில்லாத இடத்துல உட்காந்துட்டு நிறைய வேலைகளை பார்க்கக்கூடிய, ஏன்னா நான் ஒரு கல்லூரி வேலை பார்க்குற போது ஒரு எம்ஏ ஆய்வு மாணவி போய் கேட்குறாங்க, மேடம் இதில் எனக்கு சந்தேகம், இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுங்கன்னு கேட்கும்போது அந்த மேம் அந்த பிள்ளையோட சண்டை போடுறாங்க. இவன் ஆய்வு பண்ணுறதுக்கு நான் படித்து இவளுக்கு சந்தேகத்தை நிவர்த்தி செய்யணுமான்னு சொல்லி சண்டை போட்டாங்க. இப்போ அவங்க ரிசர்ச் ஆய்வுக்கெல்லாம் வழிகாட்டிகிட்டு இருக்கிறாங்கங்கிறது அது அவ்வளோதான். தமிழ் இலக்கிய சூழல் அல்லது ஆய்வு சூழல்ங்கிறது ரொம்ப மோசமான சூழல் இருக்குது. ஆனால் கேரள பல்கலைக்கழகம் அப்படி கிடையாது. இந்த புத்தகத்தை என்னுடைய பிரிண்டேடு காப்பியை வந்து இறைமுன்துறை சாகர் என்கிட்ட கொடுத்து, சார் இதோட படித்து பிழைகள் இருக்கான்னு பார்க்க சொன்னாங்க. நான் பார்த்தேன், ஒரு 50 பக்கம் எடுத்தோடனே என்னென்னு பார்த்தேன், கண்ணில் பிழைகளே தட்டுப்படலை. பிழைகள் யார் பார்த்தாங்கன்னு தெரியல.
பிழைகளே தட்டுப்படல. அப்போ நான் இறைமத்துறை சார் சொன்ன, சார் இதில் பிழைகளே இல்லை, அதனால் நான் பார்க்கலன்னு சொல்லி வச்சுட்டேன். அப்புறம் மறுபடியும் சார் பார்த்தீங்களா பார்த்தீங்களா கேட்பார். அப்புறம் ஓவராலாக ஒரு டைம் படித்தேன். படிச்சுட்டு சின்ன சின்ன இதுதான், அது ஒரு புத்தகம் ஒரு ஆய்வேடு நூலாக்கம் மாறும்போது சின்ன சின்ன ஒரு மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் மட்டும்தான் இப்படி ஒரு 4-5 மாற்றங்கள் வரும், 10 மாற்றங்களுக்குள்ளே தான் வரும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பிழைகள் இல்லாத ஒரு நூலாக இந்த தமிழ் மலையாள நெய்தல் திணை நாவல்கள் ஒரு ஒப்பீட்டாய்வுங்கிற நூல் வந்து. இந்த நூல் வந்து பெர்க்மன் தோமஸ் சார் சொன்ன மாதிரி தமிழ் சூழலில் அந்த நூல் வந்து மிக முக்கியமான இடத்தை பெறும். இன்னைக்கு வந்து ஒப்பீட்டு ஆய்வில் வந்து தமிழகத்துறையில் தமிழக அளவில், கேரளாவில் எப்படின்னு தெரியல, ஒப்பீட்டு ஆய்வு எந்த அளவுக்கு அங்கே பெருசாக இருக்குன்னு தெரியல. தமிழக அளவில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இரண்டு மொழிகளை சார்ந்து அந்த படைப்புகளை சார்ந்து ஒப்பீடு செய்யக்கூடிய படைப்புகள் வந்து தமிழ் சூழலில் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த வகையில் இந்த நூல் ரொம்பவே முக்கியத்துவம் பெறும். நான் நேற்று வரைக்கும் படித்து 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 புக் நோட்டெலாம் எடுத்து வச்சிருக்கேன். எப்போதுமே காலையில் கிளம்பும்போது இவ்வளோ பெருசாக எடுத்து வச்சிருக்கேன். பேப்பரை கட் பண்ணி காலைல அவசரமாக கிளம்பும்போது எடுக்க மறந்து பாதி வழி வந்த பிறகு ஐயோ எடுக்கிறேன், சரி போய் திரும்ப எடுக்கலான்னாக்கி சரி நம்ம பேசிக்கலாம், படித்தேன் 2 தடவை படித்துதான் சொல்லிட்டு நான் விட்டேன். இதில் மொத்தம் 4 இயல்கள் இருக்குது. தமிழ் மலையாள நெய்தல் திணை நாவல்கள் ஒரு அறிமுகம், சமூகவியல் நோக்கில் நெய்தல் திணை நாவல்கள், கோட்பாட்டியல் நோக்கில் நெய்தல் திணை நாவல்கள், ஒப்பீட்டு நோக்கில் நெய்தல் திணை நாவல்கள். எனக்கு இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னாக்கி, மூன்றாவது இயல் எப்படி இவங்க கொண்டு உள்ள சேர்த்தாங்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு ஆந்த்ரோபாலஜி அல்லது ஒரு கம்பேரிட்டிவ் சார்ந்து ஒரு போகக்கூடிய இடத்துல கூட ஒரு திணை கோட்பாட்டை கொண்டு அந்த கோட்பாட்டு நோக்கில் அந்த நாவல்களை ஆய்வு செய்வது என்பது அது ஒரு தனி ஒரு களமாகும், அது ஒரு தனி ஒரு ஆய்வேடாக வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதுலேயும் இதை கொண்டு அந்த அதில் தான் பிரபாகரனுடைய அந்த ஒரு ஆய்வு அந்த ஒரு தன்மையை பார்க்குறேன். எனக்கு வழிகாட்டி அந்த தலைப்பை கொடுத்தாங்கன்னு தெரியல, ஒரு வித்தியாசமான முயற்சி. அப்போ நம்ம எப்போதுமே ஒரு ஆய்வுங்கிறது ஒரு எடுத்த உடனேயே சும்மா தூக்கி போடக்கூடிய ஒரு ஆய்வாக இருக்கக்கூடாது. இப்போ என்கிட்ட சில புத்தகங்கள் வரும், சில ஆய்வேடுகள் வரும்போது சில புத்தகங்களை படிக்கிறதே கிடையாது. அது எடுத்து ஒரு முதல் பக்கத்தை பார்த்தோன்னே தூக்கி மூடி வச்சிருது. அது ஆய்வுகளாக இருந்தாலும் அப்படித்தான். இது நான் மட்டும் இல்லை, பெர்லின் போன்ற, எப்சி ரோஸ்மேரி போன்ற, அஜிதா அக்கா போன்ற இங்கே இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள்லாம் தெரியும். ஒரு புத்தகத்தை எடுத்த உடனே அதனுடைய ஸ்டாண்டர்ட் என்னன்னு சொல்லி ஒரு முதல் பக்கம் கூடிப்போன ஒரு 5 பக்கங்களே தெரிஞ்சிடும். அப்புறம் அதை படிக்காமல் மூடி வச்சு அப்படி என்கிட்ட வந்த புத்தகங்கள் நிறைய கிடக்குது வீட்டில். அப்போ இதில் வந்து எடுத்த உடனேயே நெய்தல் திணை நாவல்கள் பொதுவாகவே ஒரு 2004க்கு பிறகு இல்லைன்னா சுனாமிக்கு பிறகு இந்த கடற்கரை சமூகம் வந்து ஒரு மிகப்பெரிய மாறுதலுக்கு உள்ளாச்சு. ஒரு 2000 வருஷமா நீங்கள் சங்க இலக்கியத்தை படிச்சீங்கன்னா தெரியும், சங்க இலக்கியத்தில் மற்ற திணைகளோடு நெய்தலை ஒப்பிடுகிற போது நெய்தலுடைய பாடுபொருளும் இயங்கு தளமும் அந்த கவிதை பாடக்கூடிய அந்த விஷயமும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப ஆழமானதாக இருக்கும். ஆனால் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கி சங்க இலக்கிய காலத்துக்கு பிறகு நெய்தல் இலக்கியங்களை தேடித்தான் பிடிக்கணும். எனக்கு தெரிஞ்சு நெய்தல் இலக்கியங்கள் அதிகமாக வந்ததில்லை. அப்போ அந்த காலகட்டத்துக்கு பிறகு நெய்தல் சமூகம் வந்து ஒரு மிகப்பெரிய இருண்ட காலம்னு சொல்லுவாங்க. வந்து களப்பிரர் காலத்தை இருண்ட காலம்னு சொல்லுவாங்க. களப்பிரர் காலம் இருண்ட காலம் கிடையாது, அது பொற்காலம். சங்க காலத்தையோடு ஒப்பிடுகிற போது, பின்னாடி வந்த இந்திய தமிழக வரலாறை ஒப்பிடுகிற போது சங்க காலத்திற்கு பிறகு களப்பிரர் காலம் மிக அற்புதமான ஒரு காலம், அது பொற்காலம். நம்முடைய வேலுசாமி நினைக்கிறார் பேர் வந்து வச்சு அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு, இரண்ட காலங்களும் பொற்காலங்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதில் வந்து ஏன் களப்பிரர் காலம் பொற்காலம், அந்த பொற்காலத்தை இவங்க ஏன் இரண்ட காலம்னு சொன்னாங்க. தமிழில் வந்து மிகப்பெரிய ஆய்வர்கள் அத்தனை பேரும் களப்பிரர் காலத்தை இரண்ட காலம் இரண்ட காலம் சொல்லும்போது அவர் வந்து எழுதுறாரு களப்பிரர் காலம் பொற்காலம் எழுதுறாரு. அப்போ இங்கே வந்து தமிழ் சமூகத்தில் வந்து ஒரு இனத்தை அல்லது ஒரு இலக்கியத்தை அல்லது ஒரு வரலாற்றை இருட்டடிப்பு செய்யக்கூடிய, நீங்கள் அவ்வை துரைசாமி பிள்ளை எடுத்துக்கிட்டாலும் சரி, உவே சாமிநாதையரை எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த தமிழில் வந்து மிகப்பெரிய ஆளுமைகளாக பேசக்கூடிய வையாபுரி பிள்ளையை எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம தமிழில் இருக்கக்கூடிய அத்தனை அறிஞர்களுக்குமே உள்ளுக்குள்ள ஒரு ஜாதிய ஒரு மனோபாவம் இருக்கிறது. நீங்கள் வந்து காடுவெல் எழுதுகிற திராவிட ஒப்பிலக்கணத்தை பதிப்பிக்கிற போது, வையாபுரி பிள்ளை தலைமையில் பதிப்பிக்கிற போது அதில் ஒரு 100 பக்கத்தை எடுத்துடுறாங்க. 100 பக்கத்தை அப்படியே தூக்கி தூர போட்டுறாங்க, தேவையில்லைங்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் இதே அவர் பேர் நல்ல பேர் வேல்சாமி கவிதாச்சரன்ங்கிற ஒரு இலக்கியதெல்லாம் ஒரு கட்டுரை எழுதுறாரு. இப்படி வையாபுரி பிள்ளைகளை கால்டுவெல்லுடைய அந்த ஒப்பிலக்கணத்தை பதிப்பிக்கிற போது 100 பக்கம் தூக்கிட்டாங்கன்னு சொல்லி அதற்கான விஷயங்கள் எழுதுறாரு. மறுபடியும் அது அந்த 100 பக்கங்களையும் சேர்த்து ஒரு ஆய்வாக வருகிறது. அது கவிதாச்சரன் என்கிற அந்த பதிப்பகம் அந்த நூலை வெளியிடுது. அப்போ தமிழ் சூழலில் நம்ம எதை பார்த்தாலும் எந்த விஷயத்தை அணுகினாலும் அதுக்கு பின்னாடி ஒரு சமூகவியல் பார்வை என்பது கண்டிப்பாக தேவை. சமூகவியல் பார்வை இல்லாம, ஏன்னா இந்த சமூகமே அவ்வளவு மோசமான சமூகம். உலகளவில் நீங்க எந்த சமூகத்தை எடுத்துக்கிட்டாலும் அந்த சமூகம் மிக அற்புதமான சமூகம், மனிதநேயம் உள்ள சமூகமாக இருக்கிற போது இந்த தமிழ் சமூகம், இந்திய சமூகம் மட்டும் மனிதநேயமற்ற சமூகமாக இருக்கு. இங்க ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையிலே மிகப்பெரிய எல்லை சுவர்கள் இருக்கும். அந்த சுவரை உடைச்சிட்டு அங்கேயும் உறவாடுவது என்பது சாத்தியமற்ற செயல். அதனால சொல்றேன், இந்திய சமூகம் மிக மோசமான ஒரு சமூகம். அதனால தான் சங்க காலத்துக்கு பிறகு எந்த பதிவுகளும் இல்லை. அங்கங்கே 1-2 பதிவுகள் நமக்கு கண்ணுக்கு பட்டாலும், ஆனால் 2004க்கு பிறகுதான் நெய்தல் நில பிரச்சனையை, நெய்தல் சார்ந்த உண்மையான விஷயங்களை நெய்தல் மக்கள் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு முன்னாடி எழுதியிருக்கிறாங்க. ஆனால் அதற்கு பிறகு அந்த நெய்தல் திணை நாவல்கள் என்பது மிகப்பெரிய வீரியத்தை அடையுது. அந்த வகையில் இவர் வந்து ஜோடி குரூஸினுடைய நாவல் உட்பட ஒரு 3 நாவல்களை ஒப்பிட்டிருக்கிறார். உண்மையிலேயே முதல் இயல் வந்து நெய்தல் திணை நாவல்களை ஒப்பிடக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக நான் ஜோடி குரூஸுடைய நாவல்களை படிச்சிருக்கிறேன். சாருடைய நாவல் இறைமுத்துறை சாகர் சார் கொடுத்தாங்க, படிக்கலை, மன்னிக்கணும். மலையாளத்தில் இப்போ வரக்கூடிய PF மேத்யூஸுடைய நாவல்கள், பிரான்சிஸ் நொரானோவுடைய நாவல்கள் நான் தொடர்ந்து வாசிக்கிறேன். அதில் மேத்யூஸுடைய நாவல்களையும் பிரான்சிஸ் நொரானோவுடைய நாவல்களையும் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறேன். ரெண்டு அற்புதமான நாவல்கள். எனக்கு இன்னைக்கு கடற்கரை சார்ந்து எழுதுறதுல PF Matthews எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மனிதராக இருக்கிறார். அதற்கு பிறகு பிரான்சிஸ் நொரானா ரொம்பவும் பிடித்தமான மனிதராக இருக்கிறாங்க. அவங்க ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை எழுதக்கூடிய விஷயம் அது ஒரு வித்தியாசமான கதை சொல்லியாக இருக்குது. அந்த கதை சொல்லித்தனம் இங்கே தமிழில் வரல. ஜோடி குரூஸ் நம்ம பேசுகிற போது ஜோடி குரூஸ் அற்புதமான எழுத்தாளர் தான். ஆனால் அவர் வந்து ஒரு பாரம்பரியத்தை மீண்டும் கட்டமைக்கிறேன், இன்னாக்கி பாரம்பரியத்தை திரும்புகிறேங்கிற ஒரு பார்வையில் படைப்புகளுக்குள்ளே போய் சில விஷயங்களை அவர் செய்கிற போது அது வந்து ஒரு விதத்தில் சரின்னா கூட ஒரு சமூகவியல் நோக்கில் பார்க்குற போது அவர் போகக்கூடிய பாதை மறுபடியும் அந்த காட்டு மிராண்டித்தனத்திற்கு சமூகத்தை இழுத்து செல்லக்கூடிய ஒரு சூழலில் போகுதோங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கிறது. இப்போ முதல் இயல் வந்து இந்த நாவலை அறிமுகப்படுத்துது. அதில் குறிப்பாக பார்த்து நெய்தல் திணை அறிமுகம், தொல்காப்பியத்தை என்ன சொல்லியிருக்குது, இறைஞர் அகப்பொருள் என்ன சொல்லியிருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவர் பேசுகிறாரு. அப்புறம் சங்க இலக்கியத்தில் நெய்தல் பற்றிய கருத்தாக்கம் என்னவாக இருக்கிறது, இப்படி நிறைய விஷயங்களை இந்த முதல் இயல் பேசுது. இரண்டாவது இயல் பார்த்தீங்கன்னா சமூகவியல் நோக்கி நெய்தல் திணை நாவல். உண்மையிலேயே தலித்தியம் சொல்லி ஒரு இலக்கிய வகமை தமிழில் வந்தது, பெண்ணியம் சொல்லி ஒரு இலக்கிய வகமை வந்தது. அதற்கு பிறகு இன்னைக்கு நெய்தல் திணைங்கிற ஒரு இலக்கிய வகமை வந்தது. இனி வருங்காலத்தில் வரக்கூடிய தமிழ் இலக்கிய வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த நெய்தல் திணைக்கு எப்படி தலித்தியத்திற்கும் பெண்ணியத்திற்கும் எப்படி ஒரு இடத்தை ஒதுக்கினார்களோ அதுபோல நெய்தல் திணைக்கு ஒரு இடத்தை ஒதுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காலகட்டம் வந்திருக்கிறோம். இப்போ நெய்தல் திணை சமூகம் நீங்கள் ஒன்று வேண்டாம், அந்த கடற்கரை சமூகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே போதும். கடற்கரை சமூகம் எந்த அளவுக்கு நெருக்குதலுக்குள்ளாக இருக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கரை என்பதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நெய்தல் திணை சமூகத்திற்கு கரை என்பது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதனால அவங்களுக்கு கடல் ரொம்ப இணக்கமானதாக இருக்குது. அப்போ கரையோடு அவங்க நெருங்குகிற போதும் அல்லது நெருங்க முயற்சிக்கிற போதும் ஒரு சின்ன ஒரு பெரிய ஒரு எல்லை சுவர் அங்கே எழுப்பப்பட்டிருக்கிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த இரண்டாவது இயல் வந்து சமூக நோக்கில் இந்த நெய்தல் திணை நாவல் எதை பேசுது, அவங்களுடைய வறுமையை, அவங்களுடைய பிரச்சனையை, கடல் சார்ந்த பிரச்சனையை, இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறது. இன்னொரு விஷயம் கூட நம்ம சங்க இலக்கியத்தில் படிக்கிற போது சங்க இலக்கியத்தில் வந்து கடல் சார்ந்த பதிவுகள் அதிகம் இல்லை. கடலுக்குள்ள போய் அவன் என்ன பாடுபட்டாங்கிற பதிவுகள் அதிகமாக இல்லை. கரை சார்ந்த அந்த வாழ்வியல் சார்ந்து தான் பதிவுகள் இருக்க ஒழிய, ஆனால் அந்த பதிவுகளை எல்லாம் மீறி உண்மையை இன்னும் சொல்ல போனால் நான் நம்ம பெர்லினுடைய நான் நிறைய இடங்களை பதிவு பண்ணியிருக்கிறேன். ஒரு சிறுகதை படித்தேன். அந்த பையன் வீட்டில் வறுமை காரணமாக போட்டுக்கு வேலைக்கு போகிறான். அவன் அம்மாவுக்கு எழுதக்கூடிய கடிதம். அதை படித்த உடனேயே மனசு அவ்வளவுக்குள்ள ரொம்ப ஒரு நெருக்குதலுக்கும் ஒரு துயரத்திற்கும் ஆளாச்சு. உடனே அதை பற்றி ஒரு யூடியூப் வீடியோ கூட பண்ணேன். அப்போ படைப்புங்கிறது இன்னைக்கும் நெய்தல் திணை சமூகம் அல்லது அந்த சமூகத்தினுடைய வாழ்வியல் நிறைய பிரச்சனைக்குள்ளாக இருக்குது. நான் அடிக்கடி இந்த நெய்தல் சமூகத்தில் மக்களோடு பேசுகிற போது, நம்மளோட பேசும்போது சொல்ல, இந்த பசங்களுக்கு நீங்கள் ஏதாவது கவுன்சிலிங் கொடுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா எங்கள் கல்லூரியில் நிறைய பசங்க படிக்கிறாங்க. அவங்களுக்கு எடுத்த உடனே என்ன பண்ண போகிறேன் சார், படித்தாலும் படிக்கிறவங்களுக்கு தொழில் இருக்குது சார், நாங்கள் தொழிலுக்கு போயிடுவோம். அந்த கான்செப்ட் இன்னும் ரொம்ப ஆழமாக அந்த மக்கள் மத்தியில் இறங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். படித்தவங்க கூட தொழிலுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்குறோம். ஒன்று கரையில் அவங்களுக்கு வேலை இல்லையா, அந்த மாதிரி வேலை இல்லைங்கிற உண்மை தான், வேலை கிடைக்கிறது ரொம்ப மிக ஆச்சரியமான விஷயம். இப்படிப்பட்ட ஒரு இன்னைக்கும் நெய்தல் சமூகம் மிகப்பெரிய நெருக்குதலுக்குள்ளாக இருக்குது. அதை படைப்புகள் ரொம்ப ஆழமாக பதிவு செய்யும். அது ஜோடி புருஷனாக இருக்கலாம், பெர்லினுடைய இருக்கலாம், இறைமன் சார்ந்த வேலப்பாடாக இருக்கலாம், செல்வராஜ் எழுதின செல்லுவாக இருக்கலாம். இப்படி கடற்கரை சார்ந்து வரக்கூடிய படைப்புகள் அந்த மக்களுடைய வாழ்வியலை, துயரங்களை, இப்படி நிறைய விஷயங்களை பதிவு செய்யக்கூடிய விஷயம். அதையும் இந்த இரண்டாவது இயல் ரொம்பவே ஆய்வு செய்து, நான் சொன்ன மாதிரி மூன்றாவது இயல் தான் எனக்கு ரொம்ப பிடித்தமான இயல். இவர் வந்து எல்லாத்தையும் மார்க்சிய நோக்கிலையும் அந்த நெய்தல் திணை நாவல்களை பார்க்கிறார். அப்போ அவருக்கு ஒரு முடிவுக்கு வராரு, இந்த நாவல்கள்லாம் மார்க்சிய நோக்கில் இருக்கிறது என்கிற ஒரு முடிவுக்கு வராரு. ஆனால் அவர் வந்து அதை வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக, இன்னும் கொஞ்சம் விரிவாக அந்த மார்க்சிய நோக்கில் அணுகி அதை எழுதியிருக்கலாம். அது வந்து இடம் பற்றாக்குறையா இல்லை ஆய்வுடைய எல்லை பற்றாக்குறையான்னு தெரியல, அது கொஞ்சம் இதாக போயிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இயல் அது. கடைசியில் பார்த்தீங்கன்னா இரண்டு திணை நாவல்களையும் ஒப்பிட்டு பேசுகிறார். கெப்சி அக்கா சொன்ன மாதிரி இந்த திணை கோட்பாடு, நம்ம நெய்தல் மதிவாணனுக்கு கொடுத்த தலைப்பு வந்து திணை அடிப்படையில் நெய்தல் திணை நாவல்கள்லாம் கொடுத்தாங்க. இந்த சங்க இலக்கியம் பேசக்கூடிய திணை கோட்பாட்டுக்கும் தமிழ் இலக்கியத்தில் வரக்கூடிய நாவல்களுக்குமான இதை கொடுத்தாங்க. அந்த ஒரு சாப்டர் எடுத்துக்கிட்டு இந்த இயல் பேசியிருக்குது. அதுலேயே நிறைய இரண்டு நாவலுடைய ஒப்பீட்டை பற்றி பேசுகிறாங்க. நம்முடைய பெருப்பந்தோளுடைய நாவல், இப்படி தமிழில் உள்ள நாவல், இரண்டு நாவலுக்கு என்ன களம், என்ன வேறுபாடு, இப்படி நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு இரண்டுமே வறுமையை, அந்த மக்களுடைய துயரத்தை பதிவு செய்வதாக இருக்குன்னு பேசுகிறார். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் கூட அவர் சேர்த்திருக்கலாம். இந்த இரண்டு நாவல்களுக்குமான கதை சொல்லும் தன்மை எப்படி இருக்கிறது. நான் மலையாளத்தில் தொடர்ந்து வாசிக்கிறனால சொல்கிறேன், நண்பர்களுக்கு வருத்தம் இருக்கலாம். இந்த தமிழ் மலையாளத்தை ஒப்பிடுகிற போது எனக்கு மலையாளம் பேசக்கூடிய மொழி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் வந்து எனக்கு மலையாள நாவல்களை ரொம்ப சிலாகிக்கிறேன்னா, அவங்க ஒரு கதையை சொல்வதற்கு எடுக்கக்கூடிய அந்த மொழி என்பது, அந்த கதை களம் என்பது ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. ஆனால் தமிழ் அப்படி இல்லை, ஒரே ஜேனர் தான் அந்த கதையை சொல்லக்கூடியதுல. ஜோடி கிருஷ்ணனுடைய நாவல் கூட நான் இப்போ ஃபுல்லாக அவருடைய படைப்புகளை ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்கிறேன். அவருடைய நாவல்களையும் ஒரு ஈர்க்கக்கூடிய, வாசகனை வசீகரிக்கக்கூடிய ஒரு 50 பக்கத்துக்கு மேலெல்லாம் ஜோடி கிருஷ்ணனுடைய படைப்புகளை கடந்து போகிறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் மூடி வச்சுட்டு மறுபடியும் தான் போகணும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குது. இந்த மொழி சார்ந்து ஒரு கதையை பயன்படுத்துகிற போது, எழுதுகிற போது அந்த மொழி எப்படிக்கு பயன்படுத்தப்படுகிறது என்கிற வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னாக்கி தமிழை விட மலையாளம் ரொம்ப ஆழமாக இருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் இரண்டு நாவல்களையும் ஒப்பிட்டு எழுதியிருக்கிறாரு. உண்மையிலேயே சொல்லப்போனாக்கி இது ஒரு அற்புதமான முயற்சி, அருமையான முயற்சி. பிரபாகரன் தமிழுக்கு புது வரவாக வந்திருக்கிறார். கண்டிப்பாக இந்த புத்தகம் பேசப்படும். இந்த அட்டையெல்லாம் ரொம்ப அழகாக போட்டிருக்கிறார். இறைமன் சார் தான் டிசைன் பண்ணாருன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே நல்லா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு மற்ற சமூகங்களை விட கடற்கரை சமூகம் வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியில் இருக்கு. மிகப்பெரிய எழுச்சி, கோபம், அது என்ன எல்லாம் கலந்த ஒரு கலவையாக இந்த சமூகத்தில் தன்னை எப்படியாவது முன்னிறுத்த வேண்டும் என்கிற ஒரு வெறி இருக்குன்னு நினைக்கிறேன். எப்போது வந்து ஒரு சமூகம் தன்னை உணர்ந்து கொள்கிறதோ, எப்போது ஒரு சமூகம் தன்னை இந்த சமூகத்துக்கு முன்னாடி அடையாளம் காட்ட வேண்டும். ஏன்னா ஒரு 1800 வருடங்களுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகம். அந்த ஒரு சமூகத்திலிருந்து, ஏன்னா இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் அவங்க தான். நீங்கள் வந்து மரபணு ஆராய்ச்சி எடுத்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மரபணு ஆராய்ச்சி வந்துருக்குது. இந்தியாவுடைய பூர்வக்குடி யாருன்னு பார்த்தா ஒரு மரம் மாதிரி போட்டிருக்கிறான். அது அடியில் வரக்கூடிய இனங்களில் கடற்கரை சார்ந்த சமூகம் ஒன்று. அதிலிருந்து ஒவ்வொரு சமூகமாக பிரிந்து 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 மற்ற ஜாதிகளெல்லாம் கிடைத்ததாக இன்னைக்கு மரபணு ஆராய்ச்சி அதை பேசக்கூடிய விஷயத்தில். ஆனால் இந்த அறிஞர்கள் அதை பேசவே மாட்டான். இந்த மரபணு ஆராய்ச்சி பக்கத்திலேயே போக மாட்டான். என்ன பண்ணுவான், நாங்கள் ஆண்ட பரம்புன்னு ஒரு கதையை விட்டுட்டு இருப்பான். அப்படிப்பட்ட சூழலில் இந்த கடற்கரை சமூகம், கடற்கரை இலக்கிய வட்டம், நெய்தல் இலக்கிய வட்டம் சொல்லி நிறைய தெற்கு இப்படி ஏகப்பட்ட இலக்கிய வட்டங்கள் இருக்குது. நிறைய புத்தகங்கள் வருகிறது. நான் என்னுடைய ஒரு புத்தகத்துக்கு என்னுடைய பேராசிரியர் எழுதுகிற போது நிறைய பேரை பதிவு பண்ணியிருப்பார். அப்போ நான் எழுதும்போது சில இடங்கள்லாம் கொஞ்சம் விமர்சனம் வைக்கும்போது என்னுடைய பேராசிரியர் வருவார், அப்படி வைக்காதீங்க ஐயாம்பார். அவர்கள் இப்போ தான் எழுத வராங்க, இப்போ தான் அவர்கள் வந்து படைப்புக்குள்ள பதிப்புக்குள்ள வராங்க, அவங்க நீங்கள் உற்சாகப்படுத்தணும் ஒழிய அவர்களே உங்களுடைய விமர்சனம் என்கிற கூர்மனையான கத்தியால் அவர்களை கீறி விடக்கூடாது, அவர்களை துயர்படுத்தி விடக்கூடாதுன்னு என்னுடைய பேராசிரியர் சொல்லுவார். ஆனாலும் சில இடங்கள் நமக்கு வந்துடும், அது இயல்பாக வரக்கூடிய ஒரு விஷயம், அதை மாற்ற முயற்சி பண்ணும். ஆனாலும் நெய்தல் சமூகம் மிக அற்புதமான படைப்புகளையும் அற்புதமான வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே தமிழ் இலக்கிய வரலாற்றில், தமிழ் இலக்கிய சூழலில் அல்லது தமிழ் வரலாற்றில் இலக்கிய படைப்புகளுக்கு மிக முக்கியத்துவமான பங்களிப்பு உண்டு. அதில் இறைமுன் துரைசாகர், கடற்கரை பதிப்பகம், நெய்தல் பதிப்பகம், இப்படி எல்லா பதிப்பகங்களும் வருங்காலத்தில் பேசுகிறோம். இன்னைக்கு நாம் வந்து இந்த படைப்பாளிகளை கொண்டாடுறதில்ல. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இறைமுன் துரைசாகர் தானே அவர் போறாரு, பெர்லினா கூட இருக்கிறவங்களுக்கு. ஆனால் இன்னும் 100 வருஷம் கழித்து சமூகம் அவர்களைத்தான் ஞாபகம் வச்சுக்கும். நம்ம கூட நிற்கிற யாரையும் அவங்க திட்டினவர் இருப்பான், நம்மளை ஒரு மாதிரி ஏளனமாக பேசும், அவனெல்லாம் வரலாற்றில் காணாமலே போயிடுவான். ஆனால் இந்த மாதிரியான மிக முக்கியமான மனிதர்கள் வரலாறு 100 வருடம் கழித்து இல்லை, 2000 வருடம் கழித்து, 3000 வருடம் கழித்து இந்த சமூகம் அவர்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளும். அந்த அளவுக்கு மிக சிறந்த ஒரு பதிப்பகமாக இருக்கக்கூடிய கடற்கரை பதிப்பகத்துக்கும் உண்மையிலேயே பிரபாகர் நிறைய ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா சார் சொன்ன மாதிரி ஒரு எதிர்காலம் இருக்குது. இந்த மாதிரி ஒப்பீட்டு ஆய்வில் இந்த மொழிபெயர்ப்புங்கிறத விட இந்த இரண்டு மொழி படைப்புகளை எடுத்துக்கிட்டு அதை ஒப்பீடு பண்ணுகிற போது அதுக்கு நிறைய ஒரு களம் இருக்கிறது, நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.